போடுங்க மேடம், போடுங்க. சார், அந்த சைடுல சென்டரா நிக்காதீங்க. தலைவர் மறக்காதீங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. கொஞ்சம்
அப்படியே அப்படியே அவங்க மட்டும் விட்டுருங்க, அவங்க போயிட்டு அப்படி வந்துருக்காங்க சார். மேடம் மட்டும் என்ன உள்ள வந்துருங்க சார், கொஞ்சம் வெளியே வந்துருங்க, அப்படியே உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க. அவங்கள மட்டும்
அப்படியே அப்படியே போயிடலாம், அப்படியே போயிடலாம், நம்ம அப்படியே போயிடலாம். நான் கொஞ்சம் பின்னாடி பின்னாடி வேணாம், பின்னாடி வேணாம், பின்னாடி வேணாம்.
தள்ளி விட்டுருக்கா. நீங்க பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, தள்ளிட போறீங்க. இதெல்லாம் பார்த்து வாங்க, போயிடுங்க.
இங்க பின்னாடி பார்த்து வாங்க,
தள்ளுங்க, திருப்பி அவங்க இந்த பக்கம் வந்துட்டு போவாங்க.
பின்னாடி வேணாம். வாங்க, போயிட்டு போயிடலாமா?
ஆ
மேடம் ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம் மேடம்.
எப்படி சொல்றதுன்னு தெரியல.
Madam one minute.
ஆனா நான் வந்து அவரை சினிமாவில் நடிச்சதுக்கப்புறம் நேரடியாக பார்த்தது ஊட்டியில் ஒரு ஷூட்டிங்கில் பார்த்தேன். அதுக்கப்புறம் பர்த்டே எல்லாம் வரும்போது அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவேன். அக்கா ஃபோன் பண்ணி அவங்க வைஃப் பிரேமலதா அவங்ககிட்ட பேசியிருக்காங்க. ஆ, நான் வந்து என் பொண்ணோட கல்யாண லெட்டர் எடுத்து அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அவரை பார்க்க முடியல. பட் அவங்க அவங்க கிட்ட கொடுத்தேன். ஆ, அவங்க அவ்வளோ கஷ்டத்திலும் அவங்களோட மிஸ்ஸஸ் என்னோட பொண்ணோட கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. கல்யாண நாளுக்கு வரல, ஒரு நாள் முன்னாடி வந்துட்டு போனாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ கண்டிப்பாக அவரோட ஆசீர்வாதத்தோட வந்திருப்பாங்க. அது எனக்கு ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இங்க வந்து என்ன தவிர இந்த மாதிரி ஒரு இடத்துல அவர் வர இருக்கும், அவர் அப்படி வந்து பார்க்கணும்னு கனவுல கூட நினைச்சு நினைக்கல. பட் ஒரு நல்லவர் நல்லது செஞ்சிருக்காங்க, அது எப்பவுமே நம்ம கூட இருக்கும். இங்க வர முடிஞ்சது ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்ல முடியாது. பட் அவ்வளவுதான், இதுக்கு மேல என்ன பேசுறதுன்னு தெரியும். Thank you.
வராங்களா இல்லையா? அதான் அண்ணா நவருண்ணா அண்ணா.
போடுங்க மேடம், போடுங்க. ஆ, அந்த சைடுல சென்டரா நிக்காதீங்க, தலைவரை மறைக்காதீங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. கொஞ்சம்
அப்படியே விட்டு, அப்படியே விட்டு, அப்படியே விட்டு.
அவங்க மட்டும் விட்டுருங்க, அவங்க போயிட்டு அப்படி வந்துருக்காங்க சார். மேடம் மட்டும் என்ன சார், கொஞ்சம் வெளியே வந்துருங்க, அப்படியே உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க. அவங்கள மட்டும் விட்டுருங்க.
அப்படியே அப்படியே போயிடலாம், பின்னாடி வேணாம், அப்படியே போயிடலாம். நான் கொஞ்சம் பின்னாடி பின்னாடி வேணாம், பின்னாடி வேணாம், பின்னாடி வேணாம்.
சார் தள்ளி விட்டுருக்கா, நீங்க பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, தள்ளிட போறீங்க. இதெல்லாம் மாத்தாங்க, போயிடுங்க.
இங்க பின்னாடி பார்த்து வாங்க.
அல்ல திருப்பி அவங்க இந்த பக்கம் வந்துட்டு போவோம்.
பின்னாடி வேணாம். ஆ பேட்டி போயிடலாமா?
ஆ
மேடம் ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம் மேடம்.
எப்படி சொல்றதுன்னு தெரியல.
Madam one minute.
ஆனா நான் வந்து அவரை சினிமாவில் நடிச்சதுக்கப்புறம் நேரடியாக பார்த்தது ஊட்டியில் ஒரு ஷூட்டிங்கில் பார்த்தேன். அதுக்கப்புறம் பர்த்டே எல்லாம் வரும்போது அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவேன். அக்கா ஃபோன் பண்ணி அவங்க வைஃப் பிரேமலதா அவங்ககிட்ட பேசியிருக்காங்க. ஆ நான் வந்து என் பொண்ணோட கல்யாண லெட்டர் எடுத்து அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அவரை பார்க்க முடியல. பட் அவங்க அவங்க கிட்ட கொடுத்தேன். அவங்க அவ்வளோ கஷ்டத்திலும் அவங்களோட மிஸ்ஸஸ் என்னோட பொண்ணோட கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. கல்யாண நாளுக்கு வரல, ஒரு நாள் முன்னாடி வந்துட்டு போனாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ கண்டிப்பாக அவரோட ஆசீர்வாதத்தோட வந்திருப்பாங்க. அது எனக்கு ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இங்க வந்து என்ன தவிர இந்த மாதிரி ஒரு இடத்துல அவர் வர இருக்கும், அவர் அப்படி வந்து பார்க்கணும்னு கனவுல கூட நினைச்சு நினைக்கல. பட் ஒரு நல்லவர், நல்லது செஞ்சிருக்காங்க. அது எப்பவுமே நம்ம கூட இருக்கும். இங்க வர முடிஞ்சது ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்ல முடியாது. பட் அவ்வளவுதான், இதுக்கு மேல என்ன பேசுறதுன்னு தெரியும். Thank you.
சரிங்க சரிங்க, கொஞ்சம்
கேபிள்.
ஒயிட் அண்ட் வராங்களா இல்லையா? தரலாம் தரலாம். அண்ணா நவருண்ணா அண்ணா.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா நான் ஓகே சோர்ஸ் இருக்குதான் ரெக்கார்ட் பண்ணுறேன்.